ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதியாகிய இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே பன்னிரண்டு உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் வாக்களிப்பானது இன்று காலை ஏழு மணி முதல் மிகவும் சுமூகமான முறையிலே நடைபெற்று வருகிறது. பொதுமக்கள் மிகவும் ஆர்வமாக சென்று தங்களுடைய வாக்குகளை அளித்த வண்ணம் இருக்கிறார்கள். இதுவரை, அதாவது இந்நேரம் வரை நாற்பது வீதமான மக்கள் தங்களுடைய வாக்குகளை அளித்துள்ளார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக இராணுவத்தினரும் போலீஸ் உத்தியோகத்தர்களும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். கிட்டத்தட்ட ஆறாயிரம் அரசாங்க ஊழியர்கள் இந்த தேர்தல் கடமைகளில் ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றார்கள். இதுவரை இன்றைய தினம் நூற்றி முப்பத்தி ஒன்பது தேர்தல் விதி மீறல்கள் பதிவாகி உள்ளன. வாகரை பிரதேசத்தில் ஒரு தேர்தல் வன்செயலும் பதிவாகி உள்ளது. பகல் நான்கு மணி வரை தங்களுடைய வாக்குகளை அளிக்கலாம். அதனால் மிக விரைவாக சென்று தங்களுடைய வாக்குகளை அளித்துவிட்டு அவர்கள் தங்களுடைய வீடுகளை தரித்திருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பிற்பகல் நான்கு முப்பது மணியிலிருந்து வாக்குகள் வாக்கு எண்ணப்படும் நூற்றி நாற்பத்தி நான்கு நிலையங்களிலே எண்ணப்பட ஆயத்தமாக இருக்கின்றது. அவர்களும் அந்தந்த இடங்களிலேயே அந்தந்த உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் முடிவுகளை அறிவிப்பார்கள்.